முகம், நம்மளுடைய சருமம் பளபளப்பாக இருக்க, உடலும் முகமும் ஒரே மாதிரி. நிறைய பேருக்கு அந்த டோன் வந்து வேரியேஷன் இருக்கும். முகம் திடீர்னு கருத்து போன மாதிரி ஆயிடுச்சுங்க, இல்லை நம்மளுடைய உடலில் நிறைய கருமை நிறம், அங்கங்கே கருமை நிற திட்டுக்கள் இருக்க, அரிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது பேசிக்காக வரக்கூடிய சரும பிரச்சனை. இதை நம்ம எப்படி சரி செய்யலாம்? பிளட்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எப்படி நம்ம ரிமூவ் பண்ணலாம்? ஸோ பிளட்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் நமக்கு வந்து ரிமூவ் ஆகிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள், முகம் சருமம் நமக்கு பொலிவாக இருப்பதற்கு என்ன மூலிகைகள் நம்ம பயன்படுத்தலாம், இந்த மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வரணும். இது வாரத்துக்கு 3 நாளோ இல்லை தினம்தோறும் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் ஸ்டார்டிங்கில் எனக்கு வந்து இந்த ஸ்கின் ஹைப்பர் பிக்மெண்டேஷன் இருக்குது, இதை சரி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது ரெகுலராக இது வந்து முகம், கழுத்து, உடல் முழுவதுமே நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்டர்னலாக உள்ளுக்கு நம்ம சாப்பிடக்கூடிய ஃப்ரூட்ஸ் என்ன, ஃப்ரூட்ஸ் சாப்பிடும்போது எந்த அளவுக்கு நமக்கு சருமம் பாதுகாக்கப்படுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ உள்ளுக்கு நம்ம எடுக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, வரம் நேயர்களுக்கு வணக்கம். நான் Dr.Nithya, Siddha physician. முகம், நம்மளுடைய சருமம் பளபளப்பாக இருக்க, உடலும் முகமும் ஒரே மாதிரி. நிறைய பேருக்கு அந்த டோன் வந்து வேரியேஷன் இருக்கும். முகம் திடீர்னு கருத்து போன மாதிரி ஆயிடுச்சுங்க, இல்லை நம்மளுடைய உடலில் நிறைய கருமை நிறம், அங்கங்கே கருமை நிற திட்டுக்கள் இருக்க, அரிப்பு இருக்கு அப்படின்னு சொல்லுவாங்க. இது பேசிக்காக வரக்கூடிய சரும பிரச்சனைகள் தான். ட்ரை ஸ்கின் இருக்குது, நிறைய பேருக்கு வந்து இந்த ட்ரை ஸ்கின் இருக்குன்னா இந்த மாதிரியான சிம்டம்ஸ் நமக்கு தெரியும். பெரும்பாலும் நம்ம முகத்தில் நிறைய பேருக்கு இந்த பிரச்சனை இருக்கும். ஒரு 50 வயதை கடந்திருக்கக்கூடிய ஆண்களுக்கும் சரி, சில பெண்களுக்கும் இந்த மாதிரியான முகத்தில் சிம்டம்ஸ் நமக்கு தெரியுது. அது முகத்தில் நெற்றி பகுதியில், கண்ண பகுதியில் பார்த்தோம்னா கருமை நிற திட்டுக்கள் இருக்கும், கழுத்து வரைக்கும் இது இருக்கும். அதுக்கப்புறம் கையில் பார்த்தோம்னா, கை கால்லாம் பார்த்தோம்னா நார்மலாக ஒரு கலரில் இருக்குது. ஸோ முகம் மட்டும் எனக்கு வந்து ரொம்ப பிக்மெண்டேஷன் அதிகமாக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க. இன்னும் ஒரு சிலருக்கு என்னென்னா, இப்போ சமீபத்தில் தான் எனக்கு இந்த அரிப்பு தோல் முழுவதும் அதிகமாச்சு, அதுக்கப்புறம் அர்டிகேரியா அப்படின்னு சொல்லக்கூடிய ரொம்ப ஹைப்பர் சென்சிட்டிவிட்டி அப்படின்னு சொல்லுவோம், அந்த கண்டிஷன் இருக்கும். ரொம்ப ட்ரைனஸும் உடலில் இருக்கிற மாதிரி இருக்கும், அரிப்பு ஏற்பட்டுக்கிட்டே இருக்கிறது, அங்கங்கே கருமை நிற திட்டுக்கள் இருக்கும். இதனால் என்ன ஆகும்னா முகத்தில் நிறைய சுருக்கங்கள் ஏற்பட ஆரம்பிச்சிரும். ஸோ முகத்தில் வந்து அந்த விரிங்கிள்ஸ் அப்படின்னு சொல்கிறோம் இல்லைங்களா, அந்த ஸோ இந்த சுருக்கங்கள் ஏற்பட ஆரம்பிச்சிடுது. ஸோ இதை நம்ம எப்படி சரி செய்யலாம்? பிளட்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் எப்படி நம்ம ரிமூவ் பண்ணலாம்? ஸோ பிளட்ல இருக்கக்கூடிய டாக்ஸின்ஸ் நமக்கு வந்து ரிமூவ் ஆகிறதுக்கு என்னென்ன வழிமுறைகள், முகம் சருமம் நமக்கு பொலிவாக இருப்பதற்கு என்ன மூலிகைகள் நம்ம பயன்படுத்தலாம்? ஸோ பேசிக்காக பார்த்தோம்னா வாழை. ஸோ ஃப்ரூட் ஃபேஷியல் வந்து நம்ம பண்ணுறது ரொம்ப இம்பார்ட்டண்ட். அதே மாதிரி உடல் முழுவதுமே இதை அப்ளை பண்ணிட்டு வரலாம். இப்போ வாழை நல்லா கனிந்த வாழை எடுத்து, நாட்டு வாழையாக இருந்தால் ரொம்ப சிறந்தது. ஸோ இதை வந்து நம்ம எடுத்துக்கலாம், இல்லை கற்பூர வாழை எடுத்துக்கலாம். ஸோ இது நல்லா கனிஞ்சு இருக்கும்போது இதில் கொஞ்சம் எலுமிச்சை சாறு, கடுக்காய் பொடி, தேன் மூன்றும் சேர்த்து மிக்சியில் நல்லா பிளெண்ட் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ அதை எடுத்து நம்ம ஃபேஸில் மசாஜ் மாதிரி பண்ணிகிட்டே வரணும். ஸோ எங்கெல்லாம் நமக்கு வந்து கருமை நிறத்தில் ஸ்கின்னோட டோன் சேஞ்ச் ஆகுதோ அந்த இடத்துல நம்ம அப்ளை பண்ணிக்கணும். முகம், கழுத்து பகுதிகளில் அப்ளை பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ ரெகுலராக இதை மாதிரி நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வரணும். இது வாரத்துக்கு 3 நாளோ இல்லை தினம்தோறும் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ ஆரம்ப காலகட்டத்தில் ஸ்டார்டிங்கில் எனக்கு வந்து இந்த ஸ்கின் ஹைப்பர் பிக்மெண்டேஷன் இருக்குது, இதை சரி செய்யணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ரெகுலராக இது வந்து முகம், கழுத்து, உடல் முழுவதுமே நம்ம இந்த மாதிரி அப்ளை பண்ணிட்டு வரலாம். ஸோ இதனால் என்ன பலன்கள் நமக்கு கிடைக்குது? அந்த பிக்மெண்டேஷன் நமக்கு சரியாக ஆரம்பிக்கும், முகத்தில் சுருக்கங்கள் நமக்கு மறைய ஆரம்பிக்கும். ஸோ இதில் பொதுவாக ஸ்கின்னுக்கு தேவையான நியூட்ரிஷன் நமக்கு கிடைக்க ஆரம்பிக்குது. ஸோ நிறைய பேர் நம்ம வந்து காஸ்மெட்டிக்ஸ்லாம் பார்ப்போம், ஹைலூரானிக் ஆசிட் இதில் இருக்குது, விட்டமின் சி ரிச் சீரம் அப்படின்னு. ஸோ இந்த மாதிரி நிறைய சீரம் வகைகள் நமக்கு அவைலபிளாக இருந்தாலும் இதை நம்ம பயன்படுத்தும் பொழுது முகத்திற்கும் நம்மளுடைய சருமத்திற்கும் டெட் செல்ஸ் எல்லாமே ரிமூவ் ஆகிறதுக்கு இது ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஸோ இதை நம்ம ரெகுலராக பயன்படுத்தலாம். அடுத்ததாக இதே மாதிரி பப்பாளி. ஸோ பப்பாளியும் தொடர்ந்து நம்ம முகத்திற்காக பயன்படுத்திட்டு வரும்பொழுது முகத்திலும் நமக்கு நல்ல மாற்றங்கள் நமக்கு தெரிய ஆரம்பிக்குது. ஸோ ரெகுலராக இதை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கிட்டே வரணும். ஸோ முகத்தில் இருக்கக்கூடிய கரும்புள்ளிகள், நிறைய பேருக்கு சின்ன சின்னதாக குருக்கள் இருக்கும். அதே மாதிரி ஆக்னிஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய பெரிய கட்டிகள் முகத்தில் ஏற்பட ஆரம்பிக்கும். ஸோ இது எல்லாமே மறையிறதுக்கு நம்ம இதை பயன்படுத்தலாம். ஸோ வாழையோ பப்பாளியோ ஃபேஷியலாக நம்ம பயன்படுத்தும் பொழுது அதில் கொஞ்சமாக தேன், எலுமிச்சை சாறு மற்றும் கடுக்காய் பொடி. ஸோ கடுக்காய் பொடி சேர்க்கிறது எதுக்கு நமக்கு தெரியும், நம்ம ஸ்கின்ல இருக்கக்கூடிய டெட் செல்ஸ் ஈஸியாக ரிமூவ் ஆகிறதுக்கு. ஸோ அதோட துறப்பு சுவை நமக்கு நல்ல பலனை தரக்கூடியது. ஸோ இதை நம்ம வந்து ஃபேஷியலாக உடல் முழுவதுமே கூட வாரம் 1 அல்லது 2 முறை நல்லா அப்ளை பண்ணிட்டு, ஏன்னா கைகளில் கால்கள்லாம் பார்த்தோம்னா ரொம்ப ஒரு ட்ரைனஸ், அரிப்பு நமக்கு ஏற்படுது. இதை சரியாக்கிறதுக்கு நமக்கு இந்த ஃப்ரூட்ஸ் ரொம்ப ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். இதை நம்ம ஃபாலோ பண்ணிக்கலாம். அதே மாதிரி இன்டர்னலாக உள்ளுக்கு நம்ம சாப்பிடக்கூடிய ஃப்ரூட்ஸ் என்ன, ஃப்ரூட்ஸ் சாப்பிடும்போது எந்த அளவுக்கு நமக்கு சருமம் பாதுகாக்கப்படுது அப்படின்றத நம்ம தெரிஞ்சுக்கலாம். ஸோ உள்ளுக்கு நம்ம எடுக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ் அப்படின்னு பார்த்தோம்னா கருப்பு திராட்சை, கொட்டையோடு இருக்கக்கூடிய கருப்பு திராட்சை சீட்ஸோடையே நம்ம நல்லா அதை மிக்சியில் போட்டு அரைச்சி ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கணும். ஸோ இதை நம்ம அடிக்கடி நம்ம குடிச்சிக்கிட்டே வரும்பொழுதும் பிளட்டு நல்லா பியூரிஃபை ஆக ஆரம்பிக்கும். இதனோட சேர்ந்து மாதுளை சாறு. ஸோ ஒரு நாள் நம்ம வந்து கிரேப் ஜூஸ் எடுக்கிறோம்னா இன்னொரு நாள் மாதுளை சாறு எடுக்கலாம். அப்புறம் பெர்ரி டைப்ஸ் இருக்கக்கூடிய ஃப்ரூட்ஸ். ஸோ அந்த பெர்ரிஸ் எல்லாமே நமக்கு ஸ்கின்னுக்கு ரொம்ப ரொம்ப சிறந்தது. இதையும் நம்ம பயன்படுத்திட்டு வரலாம். அடுத்து முக்கியமாக சித்த மருத்துவத்தில் இருக்கக்கூடிய சில வகையான ஹோம் ரெமெடிஸ் என்ன அப்படின்றதும் பார்க்கலாம். இதுக்கு பேசிக்காக நமக்கு அருகம்புல் மற்றும் நெல்லிக்காய் ரொம்ப சிறந்ததுன்னு சொல்லலாம். இதை சாறாக நம்ம பயன்படுத்தணும். ஸோ இது ஜூஸ் மாதிரி எடுத்து நம்ம யூஸ் பண்ணும்பொழுது நமக்கு நல்ல ரிசல்ட் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ அருகம்புல் மற்றும் இந்த நெல்லிக்காய் ரெண்டுமே சாறு எடுத்து நம்ம பயன்படுத்தும் பொழுது உடலில் நிறைய மாற்றங்கள் நமக்கு தெரிய ஆரம்பிக்கும். ஸோ மாற்றங்கள் அப்படின்னு சொல்லும்பொழுது இது ஒரு பெஸ்ட் பிளட் பியூரிஃபையர். ஸ்கின்ல இருக்கக்கூடிய ப்ராப்ளம் எதுவாக இருந்தாலும், ஸோ ஒரு சிலருக்கு வந்து என்னன்னே தெரியலங்க, ஒரு காணா கடி இருந்துக்கிட்டே இருக்குது, ஏதோ ஒரு பூச்சி கடிச்ச மாதிரியோ நமக்கு ஒரு அரிப்போ நமக்கு தெரிஞ்சிட்ருக்கு அப்படின்னு சொன்னீங்கன்னா அதற்கு இந்த அருகம்புல் மிக சிறந்ததுன்னு சொல்லலாம். ஸோ அருகம்புல்லை வந்து நெல்லிக்காய் சாரோடு நெல்லிக்காயும் போட்டு நல்லா அரைச்சிட்டு ஃபில்டர் பண்ணி இதை குடிச்சிட்டு வரணும். ரெகுலராக இதை பயன்படுத்தும் பொழுது சருமம் நமக்கு பொலிவாக இருக்கும். இதில் முக்கியமாக லிவர், கல்லீரல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இருக்குன்னா அதை சரி செய்யணும். முக்கியமாக நமக்கு லிவரில் ஏதாவது டாக்ஸின்ஸ் இருந்தால் தான் ஸ்கின்ல நமக்கு கண்டிப்பாக ரிஃப்ளெக்ட் ஆகும். ஸோ லிவர் ரொம்ப முக்கியம். அடுத்ததாக பார்த்தோம்னா கிட்னிஸ். ஸோ சிறுநீரகங்கள் ரொம்ப முக்கியம். குடல் பகுதியில் கழிவுகள் இருந்தால், ஸோ இதனால தான் நம்ம குடல் கழிவுகளை வந்து அகற்றம் செய்யணும். 6 மாதத்துக்கு ஒரு முறை கண்டிப்பாக பேதி மருந்துகளை எடுக்கணும் அப்படின்னு சொல்கிறோம். ஸோ நிறைய பேருக்கு பார்த்தோம்னா சருமம் சார்ந்த பிரச்சனைகள் இருக்குன்னா கண்டிப்பாக மலச்சிக்கல் இருக்கும். நீண்ட நாட்களாக இந்த பிரச்சனை இருந்து நமக்கு சருமத்தில் நோய்களை உண்டாக்குது. சரும பிரச்சனைகள் நமக்கு குணமாகணும்னா வயிறு, ஸோ ஸ்டொமக் வாஷ் பண்ணுறது ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டண்ட். ஸோ இதுக்கு பேசிக்காக வந்து பார்த்தோம்னா நம்ம விளக்கெண்ணெய். ஸோ விளக்கெண்ணெயோட குப்பை மேனி இலை சாறு கலந்து நல்லா காய்ச்சணும். ஸோ இதனோட கொஞ்சம் கற்றாழை சாறும் சேர்த்து காய்ச்சி அந்த எண்ணெயை நம்ம வந்து ஒரு 15லிருந்து 20 ml அளவுக்கு ஒரு நாள், ஸோ 6 மாதத்துக்கு ஒரு முறை ஒரு நாள் நம்ம பயன்படுத்தலாம். ஸோ இந்த மாதிரி பயன்படுத்தும் போது ஒரு 2-3 முறை நமக்கு வந்து என்ன ஆகும்னா லூஸ் மோஷன் ஆகும், வயிறும் நமக்கு கிளென்ஸ் ஆக ஆரம்பிக்கும். ஸோ இந்த மாதிரி வழிமுறையை நம்ம ஃபாலோ பண்ணும்பொழுது சருமம் நமக்கு பொலிவாக இருக்கும். நம்ம கிளினிக்லேயும் பார்த்தோம்னா சரும சாந்தி சூரணம்ன்ற ஒரு ஸ்பெஷல் மெடிசன் இருக்குது. சிவனார் வேம்பு, பரங்கிப்பட்டை, கார்போக அரிசி, கருஞ்சீரகம், வாய்விடங்கம், கோஷ்டம், அக்ரஹாரம், சிறுகுறிஞ்சான் இந்த மூலிகைகள் சேர்ந்தது தான் இது நம்மளோட ஸ்பெஷல் மெடிசன். ஸோ எந்த வகையான சரும பிரச்சனைகளுக்கும் இது நமக்கு பலன் தருதுன்னு சொல்லலாம். சருமம் பொலிவாக இருப்பதற்கு இந்த பதிவில் சில மருத்துவ குறிப்புகள் உங்களுக்கு நான் ஷேர் பண்ணியிருக்கேன். இது தொடர்பான மருத்துவ ஆலோசனைகளுக்கு ஸ்க்ரீனில் இருக்கிற நம்பருக்கு கான்டாக்ட் பண்ணுங்கள். நன்றி.